மகாபரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக உன்ன ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் இஸ்ரவேல் புத்திரர் நடுவிலே வாசமணி என் ஜனமாகிய இஸ்ரவேலை கைவிடாதிருப்பேன் என்று சாலமோனை பார்த்து கத்த சொல்வதாக நாம் வாசிக்கிறோம் நம் நடுவிலே இருக்கிற தேவன் நம்மை கைவிடுவதற்காக நம்முடைய கரத்தை பிடிக்கவில்லை நம்முடைய வாழ்க்கையிலே எதை எதை செய்வேன் என்று சொன்னாரோ அதை செய்து முடிப்பதற்காகவே நம்முடைய கரத்தை பிடித்து நடத்துகிற நல்ல தேவனாகவே இருக்கிறார் இந்த அடுத்த வசனத்திலே அப்படியே சாலமோன் ஆலயத்தை கட்டி முடித்தான் என்று சொல்லி பார்க்கிறோம் இந்த அதிகாரத்தின் முதல் வசனத்திலே கத்துடைய ஆலயத்தை கட்டத் தொடங்கினான் என்று சொல்லி பார்க்கிறோம் கைவிடாத தேவன் கூட இருந்ததினாலே யாரை கொண்டு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று திட்டம் பண்ணினாரோ அவனை கொண்டே கட்டத் தொடங்கி அவனை கொண்டே முடிக்க வைத்தார் நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் ஆரம்பித்திருக்கலாம் ஆனால் நம்முடைய கைவிட்டு போன சூழ்நிலையிலே நாம் இருக்கும் பொழுது நாம் இந்த வசனத்தை நாம் நினைவு கூறுகிறவர்களாய் இருக்க வேண்டும் கற்றர் எதை செய்தாலும் அவர் சரியாய் செய்கிற தேவன் சகரியான் நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே செர்பாபேலின் கைகள் இந்த ஆலயத்திற்கு அஸ்திபாரம் போட்டது அவன் கைகளே இதை முடித்து தீர்க்கும் என்று வாசிக்கிறோம் யாரை கொண்டு செய்தாரோ அவர்களை கொண்டே அந்த காரியத்தை செய்து முடிக்க அவர் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார் ஆகவே நம்மை கைவிடாத தேவன் நம் நடுவிலேதான் இருக்கிறார் செய்வேன் என்று சொன்னதை முழுமையாக செய்து முடிப்பதற்காகத்தான் அவர் நம் நடுவிலே வாசம் நம்மை கைவிடாது இருக்கிறார் இந்த மார்க் எட்டாம் அதிகாரத்திலே நான் வாசித்து பார்ப்போமானால் அங்கு பிச்சாயுதா ஊருக்கு இயேசு வருகிறார் அங்கு ஒரு குருடனுடைய கையை பிடித்து அவனை கிராமத்திற்கு வெளியே அழைத்து கொண்டு வந்து அவனுடைய கண்களிலே உமிழ்கிறார் பின்பு தன் கைகளை வைத்து நீ எதையாகிலும் காண்கிறாயா என்று கேட்கிறான் கேட்கிறார் அவன் ஏறிட்டு பார்த்து சொல்லுகிறான் நடக்கிற மனுஷரை மரங்களை போல காண்கிறேன் என்று சொல்லுகிறார் பின்பு இயேசு மறுபடியுமாய் அவனுடைய கண்களின் மேலே கைகளை வைத்து அவனை ஏறிட்டு பார்க்கும்படி செய்தார் அப்பொழுது அவன் சொஸ்தமடைந்து யாவரையும் தெளிவாக கண்டான் என்று நாம் ஆசைக்கிறோம் அவர் எதை செய்தாலும் குறைவோடு செய்கிறதில்லை நிறைவோடு கூட தெளிவாய் செய்கிற தேவன் தம்முடைய பார்வைக்கு நலமானதே செய்கிற நல்ல தேவனாகவே இருக்கிறார் அவருக்கு தெரியும் நம்முடைய பலன் எது பலவீனம் எது என்று ஆகவே தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே மத்தியஸ்தராய் இருப்பார் அவர் நிச்சயமாக நம்மை கைவிடாதபடி நம்மை நடத்த அவர் போதுமானவராகவே இருக்கிறார் அது யாமும் இருபத்தெட்டு அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே நாம் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுகிறதில்லை என்று சொல்லுகிறார் எதை நம்முடைய வாழ்க்கையிலே சொல்லுகிறாரோ அதை செய்கிறார் எதை செய்ய வேண்டும் என்று தீர்மானித்தாரோ அதையே நம்முடைய வாழ்க்கையிலே சொல்லுகிறவராயிருக்கிறார் ஆகவே நம்முடைய தேவநாயை கர்த்தர் நம்மை நெகிழ விடாத கைவிடாத தேவன் நம்முடைய பிதாக்களோடு எப்படி வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்றினாரோ அப்படியே இன்றும் ஜீவிக்கிறவராகவே இருக்கிறார் சங்கீதக்காரன் சொல்கிறார் என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்வார் என்று சொல்கிறார் இந்த வார்த்தைகள் எவ்வளவு வழி நிறைந்தது அவர் இந்த பாதையிலே கடந்து வந்ததினாலே தன்னுடைய தாயும் தகப்பனும் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே நம்மை கைவிட்டார்கள் ஆனால் கர்த்தர் சேர்த்து கொண்டார் என்று அந்த நினைவோடு கூட எழுதுவதை நாம் பார்க்கலாம் நம்முடைய வாழ்க்கையிலும் யார் கைவிட்டாலும் நம்மை கைவிடாத நேச நம் நடுவிலே வாசமணி நம்மை கைவிடாது இருக்கிறார் ஆகவே நம்மை உருக்கமான இரக்கங்களால் சேர்த்து கொள்கிற தேவன் இமைப்பொழுதுதான் அவர்களுடைய கைவிடுதல் ஒருவேளை இருக்கும் நம்முடைய பாவத்தினாலே நாம் பின்வாங்கிப் போனவர்களாய் காணப்படும் பொழுது ஆனாலும் நாம் இப்பொழுது திரும்பி வருவோம் என்று அவர் நமக்காய் காத்து கொண்டு இருக்கிறார் ஆகவே நமக்கு இருக்கிறவைகள் போதும் என்ற எண்ணத்தோடு கூட நாம் தேவ சமூகத்தை பற்றி கொள்வோம் அவர் நம்மை ஒரு நாளும் விட்டு விலகுவதும் இல்லை நம்மை கைவிடுவதும் இல்லை ஆமேன் ஜபம் பிதாவாகிய தேவனே குமார் நாகேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்தில் வருகிறேன் கத்தாவே மை தேடுகிறவர்களை நீ கைவிடுகிறதில்லை என்ற வேத வார்த்தையின்படி கத்தாவே நாங்கள் ஒவ்வொரு நாளும் மை தேட அண்டபரே கைவிடாத தேவனை நாங்களும் உறுதியாய் பற்றி கொள்ள கத்திரங்களுக்கு உதவி செய்யுங்க இயேசுவின் மூலம் ஜபங்கேன்கள் நல்ல பிதாவே ஆமே